இருநூற்று அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளில் நாங்களே ஆட்சி அமைப்போம், அமைச்சர் நலிந்த. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் தாயிடம் இருந்து பெறப்பட்ட தகவல்கள். இலங்கையும் இந்தியாவும் செய்து கொண்ட முக்கிய உடன்படிக்கை. மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ஆனையிறவு உப்பு விவகாரம். மிரட்டுகிறார் அனுர, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. ஏழு மாதங்களில் உப்பின் விலையை நானூறு ரூபாவாக உயர்த்திய அரசாங்கம். கொட்டாஞ்சேனை பகுதியில் சிறுமியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பான மரண விசாரணைகள் இடம்பெற்றுள்ளது. இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த விசாரணைகள் நடைபெற்றுள்ளது. கொழும்பு பதில் நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை போலீசாரின் நடவடிக்கையின் கீழ் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முதலாவதாக சிறுமி தவறான முடிவெடுத்துக் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் தலைவரிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இறந்த சிறுமியின் தாயாரிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் மேலும் பலரின் சாட்சியங்களை பதிவு செய்யும் நடவடிக்கையை இருபத்தி இரண்டாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் அன்றைய தினம் சிறுமியின் தாயாரிடமிருந்து மேலதிக சாட்சியங்களை பதிவு செய்யவும் உத்தரவிட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை கல்பொத்த பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி தொடர்மாடி குடியிருப்பில் பதினாறு வயது மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருந்தார். இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ளதுடன் ஜஸ்டிஸ் ஃபார் அம்சி என்ற வாசகமும் இணையத்தில் பரவலாக எல்லோராலும் பகிரப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் நாமே வெற்றி பெற்றுள்ளோம். இருநூற்று அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளில் நாங்களே ஆட்சி அமைப்போம். அதற்கான உரிமை எமக்கு காணப்படுகிறது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் நாமே வெற்றி பெற்றுள்ளோம். இருநூற்று அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது பெரும்பான்மையையே குறிக்கிறது. இவற்றில் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான சபைகளின் தலைவர்கள், உபதலைவர்கள், நகர பிதாக்கள், உபநகர பிதாக்கள், மாநகர மேயர்கள், உபமாநகர மேயர்கள் உள்ளிட்டோரை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் நாம் பெயரிடுவோம். அதற்கான உரிமை எமக்கே காணப்படுகின்றது. குறித்த சபைகளில் ஐம்பது சதவீதம் அல்லது அதற்கு அதிகமான உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளதாக கூறப்படும் பதினான்கு சபைகளில் ஒன்றுக்கான பதவிகளுக்கான பெயர்களை கூட அவர்களால் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் அறிவிக்க முடியாது. காரணம், அவற்றில் ஒரு சபையில் கூட ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐம்பது சதவீதம் இல்லை. அத்தோடு இவற்றில் நான்கு சபைகளில் நாமும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் சமமாகும். எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைக்கும் சபைகளில் அவர்கள் வேலை திட்டங்களை வெற்றிகரமாக முன்னெடுத்து காண்பிக்க வேண்டுமானால் ஒவ்வொரு கட்சிகளிலும் சுயாதீன குழுக்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளவர்களால் அவ்வாறு செயற்பட முடியும் என்று நாம் நம்பவில்லை.
எமக்கு வாக்குகள் குறைவடைந்திருக்கின்றதெனில் எதிர்க்கட்சிக்கு அதிகரித்திருக்க வேண்டுமல்லவா? எனவே அரசுக்கு வாக்குகள் குறைந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கும் பிரச்சாரங்கள் அடிப்படையற்றவை என தெரிவித்துள்ளார். இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயன்முறையின் கீழ் கடன் வரி மற்றும் கொள்வனவாளர் கடன் ஒப்பந்தங்கள் தொடர்பான இருதரப்பு திருத்த உடன்படிக்கைகள் இலங்கை அரசாங்கத்திற்கும் இந்திய ஏற்றுமதி இறக்குமதி வங்கிக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளன. இந்திய அரசாங்கத்துடன் மறுசீரமைக்கப்பட்ட ஏழு கடன் வரி மற்றும் நான்கு கொள்வனவாளர்களின் கடன் வசதி ஒப்பந்தங்களின் மொத்த தொகை தொள்ளாயிரத்து முப்பது தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் தற்போதைய வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயன்முறை தொடர்பாக இருதரப்பு திருத்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று கூறியுள்ளது. பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவுக்கு தலைமை தாங்கி இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயன்முறையை முன்னெடுப்பதில் இந்திய அரசு முக்கிய பங்கு வகித்துள்ளது என்று நிதி அமைச்சகம் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நெருக்கடியின் உச்சகட்டத்தின் போது தேவைப்படும் அவசர உதவியின் ஆதரவுடன் இந்திய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாடு ஆகியவை பொருளாதார மீட்சியின் சவால்களை இலங்கை எதிர்கொள்ளவும் கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் உதவியாக இருந்தன என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்தன ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். இந்திய எக்ஸிம் வங்கியின் பொது மேலாளர் நிர்மித் வேத் கடன் வாரியில் கையெழுத்திட்டுள்ளார். அண்மையில் ஆனையிறவு உப்பளமானது ஆளும் தரப்பினரால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டு ஆனையிறவு உப்பு என்ற பெயரில் பாரம்பரியமாக தயாரிக்கப்பட்ட உப்பானது ரஜ உப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த செயற்பாட்டிற்கு பல்வேறு தரப்பினரும் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ள நிலையில் மீண்டும் ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கணநாதன் இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி உள்ளிட்ட ஆளும் தரப்பினர் தெரிவித்தனர். இருப்பினும் குறித்த உப்பானது ரஜ உப்பு என்ற பெயரிலேயே விநியோகம் செய்யப்படுகின்ற விடயம் தெரிய வந்துள்ளது. வலிவடக்கு வடபகுதி பலநோக்கு கூட்டுறவு சங்கம் ஊடாக நியாயமான விலையில் உப்பு விநியோகம் இடம்பெறுவதாகவும் அது தனது வேண்டுகோள் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அந்த உப்பு பைகளை வலிவடக்கு வடபகுதி பலநோக்கு கூட்டுறவு சங்கம் தமது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. அதில் ரஜ உப்பு என்றே காணப்படுகிறது. இந்த விடயமானது ஆளும் தரப்பினர் மீது மக்களுக்கு மிகுந்த எதிர்ப்பையும் நம்பிக்கையீனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தங்களிடம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் உள்ளது என்றும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபது வருட நிறைவையொட்டி நேற்று புதன்கிழமை கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ள சுமந்திரன், தங்களிடம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகிறார். அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் நாற்பத்தி ஒன்றுக்கு பத்து பெரும்பான்மை என்று சொல்லும் போது அவரது கணித தகமை வெளிப்படுகிறது என தெரிவித்துள்ளார். ஏழு மாதங்களில் உப்பின் விலை நானூறு ரூபாவாக உயர்வடைந்துள்ளது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். ஒரு பேக்கெட் உப்பின் விலை அறுபது ரூபாவாவதற்கு எழுபத்து ஆறு வருடங்கள் சென்றதாகவும் ஏழு மாதங்களில் அது நானூறு ரூபாவாக உயர்வடைந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு அரசாங்கமும் உப்பு, அரிசி போன்றவற்றில் இந்தளவு தரகு பணம் சம்பாதித்தது கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் எந்த ஒரு இயலாமையையும் மூடி மறைத்துக் கொள்ள கடந்த அரசாங்கங்களை குற்றம் சுமத்துவது வாடிக்கையாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளை தவிர்த்து வீண் விரயத்தை தவிர்த்து ஆட்சி செய்வதாக கூறும் அரசாங்கம் அந்த பணத்தை கொண்டு உப்பு, அரிசி, தேங்காய் போன்றவற்றின் விலைகளை குறைக்க முடியும் அல்லவா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். விரைவில் மின்சார கட்டணங்கள் உயர்வடையும் என அது மக்களின் அன்றாட வாழ்க்கையை மட்டுமன்றி ஒட்டுமொத்த கைத்தொழில் துறையையும் பாதிக்கும் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை ஏழு மாதங்களில் எவ்வாறு நட்டமடைந்தது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.